நம்மளுடைய பாலிசி இப்போ வரக்கூடிய காலங்களில் நம்மளுடைய பாலிசின்றது தேசத்தை, அதாவது அமெரிக்காவை முதல்ல வைக்கக்கூடிய நேஷன் ஃபர்ஸ்ட்ன்ற பாலிசி தான் இருக்குமே தவிர தேவையில்லாமல் போய் சண்டைகளை ஆரம்பிக்கிறது, இல்லை ஒரு கான்ஃப்ளிக்டில் போய் இறங்குறது. இவங்க ஈராக்கில் போனாங்க, ஆப்கானிஸ்தானில் போனாங்க, வியட்நாமில் போனாங்க, கொரியாவில் போனாங்க, பல சண்டைகளை நம்ம பார்த்துருக்கோம். இனிமே இதில் நாங்கள் போக போகிறது கிடையாது அப்படிங்கிறாரு. அதன் பிறகு அவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, உலகப்போர் அப்போது ஒரே ஒரு நாடுகிட்ட தான் அணுகுண்டு இருந்துச்சு. ஸோ உலகத்தை அழிக்கணும் அப்படின்னு நினச்சா அமெரிக்காவில் மட்டும்தான் முடியும். ஆனால் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பத்து நாடுகள் கிட்ட அணுகுண்டுகள் இருக்குது. இந்த பத்து நாடுகள் நினைத்தா உலகத்தை யாராலையும் முழுதாக அழிக்க முடியும். மனித உயிர்களே இல்லாமல் எந்த ஒரு உயிரினமே இல்லாமல் அளவுக்கு பண்ண முடியும். இன்னைக்கு விஷயம்லாம் நிறையா மாறிடுச்சு அப்படின்றாரு. ஏழாவது அவர் சொல்றது இந்த போஸ்ட் வார் எகமினி, அதாவது ரெ- இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு இந்த பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம், ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே டிக்ளைன் ஆகுது. அமெரிக்கா ஒரு பெரிய சக்தியாக ஒரு பக்கம் வருது. கிழக்கில் பார்த்தீங்கன்னா ரஷ்யா ஒரு பக்கம், அதாவது அன்னைக்கு இருந்த சோவியத் ஒரு பக்கம் வருது.